மலை இருக்கும் இடமெல்லாம் மகேசனின் மைந்தன் இருக்கும் இடம் என்று ஒரு பழமொழியே உண்டு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்றது போல கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த மலைப்பகுதியில, மருத மலைப்பகுதியில மலை மீது குடிகொண்டிருக்கிற சுப்பிரமணியர் கொள்ளை அழகோட காட்சி தருகிறான். அதை மருதமலை முருகனை நாம வாழ்க்கையில தரிசித்தால் வளமும் நலமும் நிச்சயம் என்று ஐதீகத்தோடு சொல்கிறார்கள் முருக பக்தர்கள். மருதமலை கொங்கு தேசத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான மலை. மருதமலை சுப்பிரமணிய சாமி கோவில்ங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையில தரை மட்டத்திலிருந்து 500 அடி உயரத்துல இருக்கிற ஒரு கோவில். கோவையிலிருந்து வடமேற்கு திசையில சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்கு. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து 15 கிலோமீட்டர் மெயின்ல இருந்து கோவை மாநகரத்திலிருந்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்றதுக்கு எல்லா வசதிகளுமே இருக்குது. அங்கிருந்து நிறைய பஸ்ஸு வசதி இருக்குது, ஆட்டோ வசதியெல்லாம் இருக்கிற ஒரு அற்புதமானது. தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலிருந்தும் கோவை நகருக்கு பஸ் வசதி இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் தான். காந்திபுரம் பஸ் நிலையத்திலிருந்து டவுன் பஸ்கள் மருதமலை அடிவாரத்துக்கு வரிசையாக போய்கிட்டே இருக்கும். சரசர சரசரன்னு பஸ்கள் போய்கிட்டே இருக்கிறத பார்க்கலாம். மருதமலையினுடைய அடிவாரத்தில் கோயிலுக்கு செல்வதற்கு வசதியாக கோயில் நிர்வாகம் சார்பில் சின்ன பேருந்துகள், மினி பஸ் எல்லாம் கூட இயக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. மருதமலை கோவிலில் முதல்ல ஆதி மூலஸ்தானத்தில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிற முருகனை நாம் தரிசனம் செய்யணும். அதற்கு அடுத்தாப்புல பஞ்சமுக விநாயகரையும் தரிசனம் பண்ணணும். அடுத்தாப்புல மூலவர் முருகப்பெருமான மனமுருகி தரிசனம் செய்து கண்ணார தரிசித்து மனதார பிரார்த்தனை செய்யணும். தொடர்ந்து பக்கத்திலேயே பட்டீஸ்வரர், மரகத அம்பிகை, வரதராஜ பெருமாள் மற்றும் நவக்கிரக சந்நிதின்னு வரிசையாக இருக்குது வழிபடுவதற்கு. அத்தனை தெய்வங்களையும் ஒரு சேர வழிபடலாம். மேலும் கோயிலில் பாம்பாட்டி சித்தர் சந்நிதியும் ரொம்ப ரொம்ப விசேஷமாகவும் அமானுஷ்யங்கள் நிறைந்ததாகவும் அதிசயங்கள் கொண்டதாகவும் பார்க்கப்படுது. சப்த கன்னியர் சந்நிதியையும் இங்கே பார்க்கலாம். பொதுவாக சோழ தேசத்தில் இருக்கிற கோவில்களில் தான் சப்த கன்னியர் சந்நிதி உண்டு. இந்த மருதமலை கோவில்லையும் சப்த கன்னியருக்கு சந்நிதியையும் படிக்கட்டில் இருக்கிற இடும்பன் சந்நிதியையும் பார்க்க முடியும். எப்படி பழனி முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இடும்பன் சன்னதியை நம்ம பார்க்கிறோமோ, அங்கே அதே போல் இங்கேயும் இடும்பனுக்கு சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கு. மருதமலையினுடைய அடிவாரத்தில் படிக்கட்டு பாதையில் தொடக்கத்தில் தான் தான் தோன்றி விநாயகர் அப்படின்ற ஒரு கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த விநாயகரோட இயற்கை அமைப்பே ரொம்ப அழகாக இருக்கும். பிற கோவில்களில், அதாவது பார்க்குற மற்ற கோவில்களில் காண்பதற்கு அரிதானது இது அப்படிங்கிறாங்க. விநாயகருடைய அழகு பெருமைகள் மருதமலை தான் தோன்றி பதிகத்தில் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அவ்வளவு சிலிர்ப்போடு தெரிவிச்சிருக்கார். தான்தோன்றி விநாயகரை வணங்கி சென்றால் சரியா 18 படிகள் கொண்ட 18ஆம் படி இருக்கு. சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வழிபட இயலாதவர்கள் இந்த 18ஆம் படிக்கு வந்து வணங்கி செல்கிற வழக்கத்தையும் வச்சிருக்கிறாங்க. கோவை மாவட்டத்தில் மருதமலை அப்படிங்கிறது பெரியநாயக்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சோமையம்பாளையம் ஊராட்சியில் உள்ள ஒரு மலை தான். ஆனால் இன்றைக்கெல்லாம் இது மொத்தமுமே மருதமலை அப்படின்னு ஆகுது. எப்படி நம்ம சென்னையை தாண்டி சோத்துப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் மேல்மருவத்தூர் கோவில் வந்த பிற்பாடு அந்த சோத்துப்பாக்கமே மேல்மருவத்தூர்னு ஆனிச்சோ, இந்த பகுதி முழுக்கவே மருதமலை அப்படின்னா தான் தெரியும். மிக பழமை வாய்ந்த கோவில் இது. திருமுருகன் பூண்டி கோவிலில் இருக்கிற கல்வெட்டுகளில் மருதமலை கோவிலை பற்றின குறிப்புகளும் காணப்படுது. ஏறக்குறைய 1200 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே பாம்பாட்டி சித்தர் குகை கோவிலும் இருக்கு. இந்த கோவில் முற்காலத்தில் கொங்கு வேட்டுவ கவுண்டர் மன்னர்களுடைய சொத்து அப்படின்னு இருந்ததாக சொல்லப்படுது. முருக கடவுளின் பிற கோவில்களைப் போலவே மருதமலை செல்லும் கோவிலும் மேற்கு தொடர்ச்சியின் விரிவான இந்த மலை உச்சியில் அமைந்திருப்பது சிறப்பு. பக்தர்கள் எல்லோரும் செல்லமாக ஆறுபடை முருகனை வணங்கி வருகிறோம் இல்லையா? இந்த மருதமலையை முருகப்பெருமானுடைய 7வது படை வீடு அப்படின்னு சொல்லி பெருமிதத்தோட சொல்றாங்க. மருதமலை வாழ்க்கையில் நாம் பார்க்க வேண்டிய அற்புதமான முருக ஸ்தலங்கள்ல முக்கியமானது.